தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் எபிரேயரின் புஸ்தகம் அதிகாரம் 13 வசனம் 8. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை ஆண்டவரே நாங்கள் புகழுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, நீங்க நேற்றும் இன்றும் என்றும் நீங்க மாறாத தேவனாய் எங்கள் மத்தியிலே நீங்க இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் மனிதர்களையோ மற்றவர்களையோ நாங்கள் பின்பற்றுவதை பார்க்கிலும் ஆண்டவரே, நாங்கள் கர்த்தரை ஆண்டவரே அப்பா ஒரு மேய்ப்பனுக்கு பின்பாக ஆடு எப்படி ஆண்டவரே பின்பற்றுமோ அப்படியாய் நாங்கள் தேவனை பின்பற்றத்தக்கதாய், தேவனை பற்றி கொள்ளத்தக்கதான இருதயத்தை ஆண்டவரே, தேவனை மாத்திரம் ஆண்டவரே நாங்கள் மாதிரியாய் வைத்து ஆண்டவரே ஓடுகிற வாழ்க்கையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நீங்க மாறவே மாட்டீங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையில நீங்க மாற மாட்டீங்க, உம்முடைய செய்கையில நீங்க மாற மாட்டீங்க ஆண்டவரே. அந்த மாறாத தேவனை ஆண்டவரே அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அந்த மாறாத தேவனை முன்வைத்து நாங்கள் ஓடத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, உங்க அன்பு மாறாதது ஆண்டவரே. அப்பா நீங்க கொடுத்த வாக்குத்தத்தங்கள் மாறாதவைகள் ஆண்டவரே. அப்பா நீங்க மனம் மாற மாட்டீங்க சுவாமி. ஆண்டவரே, நீர் அன்புள்ள தேவன் ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிற தேவன் ஆண்டவரே, நீர் அரவணைக்கிற தேவன் ஆண்டவரே, நல்ல மேய்ச்சலை காண்பிக்கிற தேவன் ஆண்டவரே. அந்த மாறாத தேவனை ஆண்டவரே இன்றைய நாள்ல ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா உறுதியாய் பற்றி கொண்டு உமக்குள்ளே நிலைத்து நிற்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை பின்பற்றுகிற கிருபையை தாங்க. அப்பொழுது ஆண்டவரே எங்களுக்கு நல்ல மேய்ச்சலை கொடுப்பீங்க ஆண்டவரே. நல்ல தொழுவத்துல ஆண்டவரே சுகமாய் படுத்திருக்க பண்ணுவீங்க ஆண்டவரே. எதிரி எங்களை ஆண்டவரே எதிரிட்டு வராதபடிக்கு ஆண்டவரே நல்ல மேய்ப்பனாய் இருந்து எங்களை பாதுகாப்பீங்க ஆண்டவரே. அந்த தேவனை ஆண்டவரே ஒவ்வொருவரும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையில முன்வைத்து முன்மாதிரியாய் வைத்து ஆண்டவரே உம்மை ஆண்டவரே உறுதியாய் பற்றி கொள்கிற இருதயத்தை தாங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.